வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ragi chapathi பார்க்க போகிறோம். ragi chapathi செய்யறது ரொம்ப ஈஸி. வெயிட் லாஸுக்காக நினைக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். கோதுமையை விட ராகியில் ரொம்ப நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குது. நார் சத்து நிறைய இருக்குது, கால்சியம் இருக்குது. அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு ரத்த விருத்தியும் இதில் கிடைக்கும். இப்போ ragi chapathi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறோம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப்பு மாவு, அதுக்கு 1.25 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு, அப்புறம் அது கூட கொஞ்சம் 1.25 கப்பு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். இந்த தண்ணியில் நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இன்னும் கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பபுள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதி நிலைக்கு வந்த பிறகு நம்ம உப்பு ஆயிலை ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருந்தால் தான் மாவு வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். உப்பு வந்து அங்கங்கே திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கேழ்வரகு மாவை, ராகி மாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு கப்புக்கு 1.25 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கும், இல்லைன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்புறம் நம்ம வந்து பிசையிறதுக்கு ஆறின பிறகு கை வச்சு பிசையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மாவு மேலெல்லாம் ஆவி அடித்து நல்லா வந்து மாவு பூரா தண்ணி பட்டிருக்கு. இது கொஞ்சம் அப்படியே ஓப்பனில் இருக்கட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதில் இருக்கிறதெல்லாம் வழிச்சிட்டு எடுத்துக்கலாம். கையில் லேசாக எண்ணெயோ தண்ணியோ தொட்டுக்கிட்டு நம்ம இதை நல்லா கோர்த்து பிசைஞ்சிக்கலாம். சூப்பராக ஈஸியாக வரும் இந்த ragi chapathi. கோதுமை சப்பாத்தியை விடவே இது நல்ல ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புல அனிமிக்கா இருக்காது, அதாவது ரத்த அணுக்கள் குறைபாடெல்லாம் தீந்துடும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பால்ஸாக நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம், உருண்டை உருட்டிக்கலாம். இப்போது இந்த மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டைகள் எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் மேல் மாவுக்காக ராகி மாவு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாவில் உருட்டி இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா அழகாக சாஃப்டாக சப்பாத்தி மாவு ராகி மாவு தொட்டு நான் உருட்டிட்டேன். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வரும்.
இதை அப்படியே நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பரத்தி எடுத்துக்கலாம். பூரி மாவு மாதிரி சப்பாத்தி நல்லா அழகாக சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே நம்ம உருட்டிக்கலாம். ஒரு கப்புக்கு எத்தனை மாவு உருண்டை வருது பாருங்கள். 12 கிட்ட வந்திருக்கு. இதை நம்ம தோசை கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நான் தோசை கல்லில் போடுறேன். தோசை கல்லில் போட்டு கொஞ்சமாக ஆயில் சுற்றி ஊற்றிக்கலாம். நம்மளுடைய ராகி சப்பாத்தி ரெடி ஆகுது பாருங்கள். இதெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே உருட்டிக்கிட்டு ஒன்று ஒன்றா நான் உருட்டி போட்டு சூடாக எடுத்துக்கிறேன். இதை அப்படியே திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக உப்பி வரும். நல்லா நீங்கள் ஒரு துணி வச்சுக்கிட்டு ஒரு காட்டன் துணியில் எண்ணெய் தொட்டு வைக்கலாம். வச்சிங்கன்னா நல்லா உப்பி வரும். சப்பாத்தி சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒயிட் குருமா, சாதாரண வெஜிடபிள் குருமா எல்லாமே மேட்சாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா உப்பெல்லாம் வந்து நல்லா கலர் மாறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இன்னும் கூட நீங்கள் பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா பெரிய சப்பாத்தியாக நீங்கள் உருட்டிக்கலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் இது. பாருங்கள், இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே சுட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ராகி சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப மிருதுவாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு வெஜிடபிள் குருமாவோட நாங்கள் இன்றைக்கி டிஃபன் செஞ்சுருக்கிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம். நீங்கள் வந்து லஞ்சுக்கு இல்லை வந்து ஸ்நாக்ஸாக ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்தவங்க தெரிஞ்சிருக்கும், செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா சூடாக ஒரு வெஜிடபிள் குருமாவோடு சாப்பிடும்போது சும்மா பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.